தொடர் விடுமுறை காரணத்தினால் கொடைக்கானலில் குவிந்த சுற்றுலா பயணிகள். இதனால் சுற்றுலா தளங்களுக்கு சுற்றுலா பயணிகள் வாகனங்கள் ஊர்ந்து செல்லும் அவல நிலை. திண்டுக்கல் மாவட்டம் மலைகளின் இளவரசி என அழைக்கப்படும் கொடைக்கானலில் அதிக அளவு சுற்றுலா பயணிகள் வந்து செல்வது வழக்கமாக இருக்கிறது. இந்நிலையில் கோடை விடுமுறை பண்டிகை விடுமுறை முன்னிட்டு அதிக அளவு சுற்றுலா பயணிகள் வந்துள்ளதால் கொடைக்கானல் மையப்பகுதி மற்றும் சுற்றுலா தலங்களுக்கு செல்லும் வழி போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதன் காரணமாக சுற்றுலா செல்லும் பிரதான சாலையில் வாகனங்கள் 2 மணி நேரத்திற்கு மேலாக ஒரே இடத்தில் நிற்கும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் சுற்றுலா தலங்கள் போதுமான வாகனங்கள் நிறுத்தும் இடம் இல்லாததாலும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. இதனால் பசுமை பள்ளத்தாக்கு பகுதியில் அதிகமான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு ஆமை வேகத்தில் அவல நிலையும் ஏற்பட்டு வருகிறது.
Traffic.
அங்கிட்டு போனேன்னா பூம்பாறை.
எவ்வளோ?
மரித்தேன், ஆனாலும் சதா காலங்களில் உயிரோடு இருக்கிறேன். சரியா? மரித்தோர் மரித்தோர் அடக்கிக் கொள்ளும். சார், ஒரு போட்டோ ஒன்று எடுத்துடலாமா சார்? ரெடி.